புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கேற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவேர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை. கண்ணழகி உள்ள படுத்துன்னு இருக்கோ, தன்னுடைய கண்ணுடைய அழகை பார்த்துண்டு கிருஷ்ணன் நம்ம தேடி வரட்டும், நான் கிருஷ்ணனை தேடி போக வேண்டாம் அப்படின்னு படுத்துட்டு இருக்கவளை பார்த்து ஆண்டாள் குழாமும் அவள் கூட வந்த தோழிமார்களும் அவள் சமாதானம் அடையணும் அப்படின்றதுக்காக போதரி கண்ணினாய் அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுறா. என்ன அழகு உன்னுடைய கண்ணு அப்படின்னு உடனே கொஞ்சம் கூலாரா. மனத்துக்கினியான் கிருஷ்ணன், அந்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், வாய் திறந்து பார்க்கலாம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூலாரா. உடனே அவ சொல்கிறா, சரி நான் பாடுறேன், எழுந்துக்கிறேன், ஆனால் நீங்கள் ராம விருத்தாந்தத்தை சொன்ன மாதிரி இருக்கே, ராமர் ஸ்ரீராமனை பற்றியே சொன்ன மாதிரி இருக்கே அப்படின்னா வந்த தோழிமார்கள்லாம் ராம விருத்தாந்தமும் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தமும் சொன்னோம், ராமாயணமும் சொன்னோம், பாரதமும் சொன்னோம், பாஞ்சராத்னம் கூட சொன்னோம் அப்படின்னு. நீ சரியா கேட்டியா? உள்ளின் வாய் கீண்டானை கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்ற ரெண்டு பாசனம் சொன்னோம், அதில் கிருஷ்ண விருத்தாந்தத்தை சொன்னோம். பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தானை அப்படின்னு சொல்லும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்வேந்த கும்பகரணனும் அப்படின்னு சொல்லும்போதும், தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை அப்படின்னு சொல்லும்போதும் ராம விருத்தாந்தத்தை சொன்னோம். மூன்றாவதாக பாஞ்சராத்னத்தை எப்போ சொன்னோம்? கீர்த்திமை பாடிப்போய், நாராயணனுடைய கீர்த்தியை பாட முடியாத அப்பேற்பட்ட கீர்த்தி அப்படின்னு கீர்த்திமை பாடிப்போய்னு சொல்லும் போதும், பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அப்படின்னு சொல்லும் போதும், வெள்ளத்தரவில் துயிலமந்த வித்தினை அப்படின்னு சொல்லும் போதும் பாஞ்சராத்னத்தை சொன்னோம். அத்தனையும் சொன்னோம் உனக்கு அப்படின்னு உடனே சமாதானமான உள்ள படுத்துட்டு இருக்க அந்த பெண்ணானவள் பாசுரத்தினுடைய அர்த்தத்தை கேட்கிறாள்.
பெருமாளுக்கு கிருஷ்ணனுக்கு தீங்கு செய்வதற்காக கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் கொக்கு உருவு கொண்டு வரும்போது அவனுடைய வாயை விளையாட்டாக கிழித்து போட்டவன் கிருஷ்ணன் அப்படின்னு வந்தவா சொல்றா. ஆழ்வார் சொன்ன மாதிரியும் பள்ளத்தில் மேயும் பறவை உருகொண்டு கள்ள அசுரன் வருவானைத் தான் கண்டு புள்ளிதுவென்று பொதுக்கோ வாய் கீண்டிட அப்படின்னு பெரியாழ்வார் சொன்ன பொதுக்கோ அப்படின்னு நம்மளுடைய விரோதிகளை போக்கி அருளக்கூடியவன் பகவான், அப்படிப்பட்ட அசுரர்களை அழிக்கக்கூடியவன் பகவான் அப்படின்னு பொல்லா அரக்கன் உயிரையும் உடலையும் எப்படி பிரிப்பானோ தாயையும் குழந்தையும் பிரிப்பார் போல பகவானையும் பிராட்டியும் பிரித்த அந்த கொடிய ராவணனை கரிகுழல் கனிவாய் திருபிரிந்த கொடுமையில் கடுவிசை அரக்கன் அவன். உன் பொல்லா அரக்கன் ராவணன், அப்பேற்பட்ட பொல்லாங்குக்கெல்லாம் இருப்பிடமாக கொண்ட ராவணன் அவனை அழித்து அருள் செய்தார் என்றோ அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்றார். இப்படி அந்த பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே, எப்படி கிள்ளி களைந்தானேன்னு ரொம்ப அனாவசியமாக ரொம்ப அனாசாயமாக செய்யக்கூடியவன் பகவான். பெரிய எஃபர்ட்லாம் எடுக்க வேண்டியதில்லை அவனுக்கு. ரொம்ப அனாசாயமாக செய்யக்கூடியவன், விளையாட்டாக செய்யக்கூடியவன் அவன். கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் அப்படின்னு சொல்ல மாதிரி கோவர்தனகிரியை கல்லெடுத்து கல்மாரி காய் ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணக்கூடியவன். அவனுடைய கீர்த்திமையை பாடணும். அந்த கீர்த்திமையை எல்லா பராக்கிரமங்கள், பராக்கிரமம் எப்படின்னா ராவணன் வந்து ஸ்ரீராமனுடைய பராக்கிரமத்தை சொல்றான் அந்த யுத்தத்துல. சத்ரோ பிரக்யாத வீரியஸ்ய ரக்ஜனீயஸ்ய விக்ரமை அப்படிங்கிறான். எப்பேற்பட்டவன் ராமன் அப்படின்னா வீரியத்தை கொண்டவன், பிரசத்தியான வீரியம் அவன்கிட்ட உண்டு, பராக்கிரமங்கள் உண்டு, எல்லாராலும் கொண்டாடத்தக்கவன் ராமன். என்னுடைய சத்ருவான ராமன் அப்படின்னு ராவணன் சொல்றான். அப்பேற்பட்ட வீரியன், அவனுடைய கீர்த்தி தம்மத்தியே ராகவம் வீரம் நாராயண மனாமயம் அப்படின்னு வீரனான ராகவனை அழிவற்ற நாராயணன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எதிரியான ராவணனும் கொண்டாடும் அவனுடைய வீரத்தை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாம் பாவை களம்புக்கார். எல்லாரும் வந்தாச்சு, வழக்கமாக நம்மளாம் எங்கெல்லாம் மீட் பண்ணுவோமோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு. நெற்களம் போல நெல்லை கூச்சி வைக்கிற இடம் நெற்களம், இந்த பெண்கள்லாம் கூடுற இடம் பாவைகள் கூடும் இடம் பாவைக்களம். அந்த பாவைக்களத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று அப்படின்னு சுக்கிரன் உதித்தது, வியாழன் அஸ்தமித்து விட்டது, லேட்டாயிடுத்து அப்படின்றத சொல்றாவ. உள்ளும் சிலம்பினகான் அப்படின்னு இந்த பட்சிகள் வந்து இரை தேடி போகிறது. அந்த புள்ளும் சில அப்படி கேட்கும்போது இந்த பட்சிகள்லாம் அவளுக்கு அறிவு கிடையாது. அந்த அறிவில்லாத ஒரு பட்சிகளுடைய நடத்தையை பார்த்துன்னு நம்ம காலத்தை நிர்ணயிக்கிறதா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி. பட்சிகள் வந்து இறை எப்போ வேணா தேட போகும், அது தேடத்தினால வந்து காத்தாலாயிடுத்து அப்படின்னு சொல்றியா நீ அப்படின்னு. நாங்களெல்லாம் நீ நான் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நீ வந்து படுத்துட்டு இருக்கிறது வந்து உன்னுடைய கண்ணு ரொம்ப அழகு இல்லை, நீ அழகு, உன்னுடைய அழகு, அதுலேயும் கண்ணு ரொம்ப அழகு, அந்த கர்வத்தினால படுத்துட்டு இருக்கியா. போதரி கண்ணினாய், யசோதைக்கும் கண்ணு பெருசு அப்படின்னு சொல்லுவார் ஆழ்வார். எப்படின்னா கண்ணனை பார்த்து பார்த்து அந்த கண்ணு பெருசாயிடுத்தாமா. கண்ணனை பார்த்து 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 வளர்த்தவாவோ, அதனால பார்த்து பார்த்து அவனுடைய அழகான அந்த ஒரு ரூபத்தை பார்த்து பார்த்து அவ கண்ணு பெருசாயிடுத்து. இவளுடைய கண்ணு, இவளுக்கு கண்ணு ஏற்கனவே அழகு, அந்த அழகுன்ற அந்த கர்வத்தினால உள்ள போதரை கண்ணினாய், உன்னுடைய கண்ணால் அந்த அழகு இருக்குல்ல, அந்த அழகால கிருஷ்ணனை மயக்கி எங்களுக்கு கொடுப்பேன் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், நீ என்னடா இந்த கண்ணு அழகுன்னு சொல்லிட்டு உள்ள படுத்துட்டு இருக்கியே அப்படின்னு. அந்த அழகை வந்து நீ வந்து உபயோகப்படுத்த, அந்த அழகை உபயோகப்படுத்தி கண்ணனை வசப்படுத்தி எங்களுக்கு கொடுக்கணும். அதனால சீக்கிரம் எழுந்துவா, குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே. வழக்கமாக நம்மெல்லாம் பண்ணுறது தான், ரொம்ப நேரம் குளிக்க, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. விரகதாபம் இருக்குது எங்களுக்கு, அதை ஆறுறதுக்காக ரொம்ப நேரம் குளிக்கணும், அப்போ தான் உடம்பு குளிரும். அப்படி குளிக்காத, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. பகவானை பிரிஞ்சதுனால ஒரு விரகதாபம், இந்த பரமாத்மாவை பிரிந்த ஜீவாத்மாவுக்கு விரகதாபம். எப்படி அந்த விரஜாநதியில் போய் குளிக்கிறதோ இந்த ஆத்மா அர்ச்சிராதி மார்க்கத்தில் போகும்போது, இங்கே அதே மாதிரி இந்த குளிக்கிறத பற்றி சொல்கிறாங்க. குளிக்கிறதுல ரொம்ப நேரம் குளிக்காத, ஏன்னா எப்படியா இருந்தாலும் பிரிஞ்சிருக்கிறதுனால பகவானை பிரிந்த இந்த ஜீவாத்மாவுக்கு அந்த தாபம் இருக்கும். பள்ளி கிடத்தியோ, இன்னும் இதெல்லாம் கேட்டுன்னு கூட நீ படுத்துன்னு இருக்கியா. கிருஷ்ணனும் கொண்டாடும்படி சகல லட்சணங்களும் பொருந்தியவள், எவ்வளோ அழகுன்னு நல்லா ஐஸ் வைக்கிறா, எல்லா லட்சணங்களும் பொருந்தியவ நீ. இந்த நாள் என்ன விட நல்ல நாள், இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், ரொம்ப நல்ல நாள். நம் இப்போ இந்த ஊரில் என்ன பண்ணா, நம்மையும் கிருஷ்ணனையும் பிரித்து வைக்கிறதுக்காக பார்த்தா. இப்போது இந்த நோன்பு வரும்போது என்ன சொன்னால், நோன்பை நோக்கிறதுக்கு இந்த பாவைகள் வேணும். அந்த பாவை கூட்டத்துக்கு யார் தலைவன் அப்படின்னா கிருஷ்ணன். அப்போது இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி ஒரு திருப்பி இந்த வாய்ப்பு கிடைக்காது. அதனால் உடனே வந்து எங்களோட சேர்ந்துட்டு கள்ளம் தவிர்த்து, பெரும்பாலும் உடம்பால் நமக்கு மற்றவர்கள் தீமை செய்வது மிக குறைச்சலாக இருக்கும். ஆனால் மனசால நம்ம வந்து சில சமயத்தில் தப்பாக நினைக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் உண்டு. அதனால் கள்ளத்தை தவிர அப்படின்ற, கள்ளம் தவிர்த்து கிருஷ்ண சேஷ்டித்தங்களை மாத்திரமே நினச்சிக்கணும் அப்படின்னு எங்கள் கூட கலந்துண்டு அனுபவிப்பாய் அப்படின்னு இங்கே சொல்கிற மாதிரி இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது.